Hi friends, welcome to Shanthi Illam. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? Shanthi Illam சேனலில் இன்றைக்கி ஒரு எம்மியான ரெசிபி தாங்க நம்ம வந்து பார்க்க போகிறோம். இட்லி, தோசை, சப்பாத்தியோடலாம் நீங்கள் சைட் டிஷ்ஷாக வச்சு சாப்பிட்றதுக்கு சூப்பராக இருக்கும். ஒயிட் ரைஸோடையும் அப்படியே சேர்த்து நீங்கள் அப்படியே பிசைஞ்சு சாப்பிட்டிங்கன்னா சூப்பராக இருக்குங்க. முருங்கைக்காய் வச்சு ரெசிபி தான் பார்க்க போகிறோம். முருங்கைக்காய் தீயல் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாங்க. Shanthi Illam சேனலில் நிறைய டிஃப்ரெண்ட்டான ரெசிபிஸ்லாம் இருக்குது, அதையும் மறக்காமல் பாருங்கள். இப்போ வாங்க முருங்கைக்காய் தீயல் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஒரு கடாயில் ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. கடலெண்ணெயாவது அல்லது நல்லெண்ணெய். நல்லெண்ணெய் சேர்த்துட்டிங்கன்னா இன்னும் நல்லாயிருக்கும். நல்லா ஒரு பெரிய ஸ்பூனில் ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு முழு மல்லி சேர்த்துக்கலாங்க. காரத்துக்கு வந்து ஒரு ஆறு மிளகா வற்றல் சேர்த்துக்கலாம். காரம் கம்மியாக வேணுன்னா கம்மியாக சேர்த்துக்கோங்க. மிளகு வந்து ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு சின்ன ஸ்பூனில், அதே சின்ன ஸ்பூனில் வெந்தயம் ஒரு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துருக்கேன். லைட்டாக எல்லாத்தையும் நல்லா வறுத்து விட்டுருங்க. நல்லா சட சடன்னு பொரிஞ்சு வர அளவுக்கு நல்லா வறுத்துக்கலாங்க. கருவேப்பிலை சும்மா கொஞ்சமாக ஒரு கைப்பிடி அளவுக்கு கருவேப்பிலை கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. அதையும் லைட்டாக வதக்கி விட்டுக்கலாம். நல்லா தேங்காய் திருவுன தேங்காய் வந்து ஒரு பெரிய ஸ்பூனில் அஞ்சு ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் திருவுன தேங்காயையும் இதில் சேர்த்து நல்லா வந்து வதக்கி விட்டுருங்க. வதக்குனதுக்கப்புறமா நல்லா ஆறட்டும். ஆறுனதுக்கப்புறமா கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா பேஸ்ட்டாக மசாலாவாக அரைச்சி வச்சுக்கோங்க. ரொம்ப தண்ணியாக அரைக்கக்கூடாது. அப்போ தான் உங்களுக்கு வந்து முருங்கைக்காய் கிரேவியாக வரும். புளி வந்து நல்லா ஒரு பெரிய நெல்லிக்காய் சைஸில் புளி வந்து நல்லா ஊற வச்சு கரைச்சி தனியாக வச்சுக்கலாங்க. இப்போ தாளிக்க ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். கடாயில் நல்லெண்ணெய் கொஞ்சம் தாராளமாக சேர்த்துக்கலாங்க. கடுகு, வெள்ளை உளுந்து சேர்த்துக்கோங்க. எல்லாம் லைட்டாக நல்லா பொரிஞ்சு வரட்டும். வெந்தயம் சும்மா கொஞ்சமாக சேர்த்துருக்கேன். கருவேப்பிலை கொஞ்சம் சேர்த்துக்கலாம். நல்லா சின்ன வெங்காயம் இதுக்கு சேர்த்துக்கிட்டிங்கன்னா நல்லா இருக்குங்க. சின்ன வெங்காயம் இல்லைன்னா பெரிய வெங்காயம் ஒரு வெங்காயம் சேர்த்துக்கலாம். நல்லா ஒரு இருபதுலேருந்து இருபத்தஞ்சி சின்ன வெங்காயம் இது மாதிரி முழுசாக நல்லா உரித்து போட்டு நல்லா வந்து வதக்கிக்கலாம். இது சின்ன வெங்காயம்லாம் நம்ம வந்து சேர்த்து பண்ணுறதுனால இது வந்து டேஸ்ட்டு சூப்பராக இருக்குங்க. சின்ன வெங்காயம் முருங்கைக்காய் சேர்த்து நம்ம வந்து ஒரு தீயல் தான் நம்ம வந்து பண்ண போகிறோம். நல்லா வந்து இப்போ முருங்கைக்காய் வந்து நல்லா எத்தனை முருங்கைக்காய் உங்களுக்கு தேவையோ அத்தனை முருங்கைக்காய் சேர்த்துக்கலாம். நான் ஒரு நாலு முருங்கைக்காய் வந்து இந்த மாதிரி ஷேப்புக்கு கட் பண்ணிவிட்டு இதில் வந்து நம்ம சேர்த்துக்கலாம். சின்ன சின்ன முருங்கைக்காய் தான், அதனால் நாலு முருங்கைக்காய் நான் வந்து ஆட் பண்ணியிருக்கேன். பெருசாக இருந்ததுன்னா முருங்கைக்காய் நல்லா ஒரு ரெண்டு முருங்கைக்காவோட நீங்கள் நல்லா கட் பண்ணிவிட்டு லைட்டாக வந்து வதக்கி விட்டுக்கலாம் எண்ணெயிலேயே. கொஞ்சமாக வந்து உப்பு, கல் உப்பு சேர்த்துருக்கேன். நீங்கள் தூள் உப்புனா ஒரு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. மஞ்சத்தூள் வந்து சும்மா கொஞ்சமாக மஞ்சத்தூள். எல்லாத்தையும் லைட்டாக வந்து வதக்கி விட்டுக்கலாம். மூடி கொஞ்சம் நேரம் முருங்கைக்காய் வந்து கொஞ்சம் வேகட்டும். பாருங்கள், அதிலே தண்ணியெலாம் விட்டு நல்லா வந்து முருங்கைக்காய் வந்து வே வேகட்டும். இப்போ இதில் வந்து நம்ம வந்து புளி கரைச்சி வச்சுருக்கோம் பார்த்திங்களா, அந்த தண்ணியை வந்து சேர்த்துக்கலாம். கொஞ்சம் புளி கரைச்சல் வந்து கொஞ்சம் கெட்டியாகவே இருக்கட்டும். ரொம்ப தண்ணியாக நம்ம குழம்பு பதத்துக்கு தண்ணியாக ஆக்கக்கூடாது. கொஞ்சம் கெட்டியாகவே புளி கரைசல் சேர்த்துருக்கேன். ஸோ லைட்டாக முருங்கைக்காய் மொதல் வெந்திருக்கு. இப்போ கொஞ்சம் நல்லா வேகட்டும். அதனால் நல்லா மூடி போட்டு ஒரு பத்து நிமிஷம் நல்லா வேக விட்ருங்க. முருங்கைக்காய் வந்து சூப்பராக பாருங்கள், இந்த மாதிரி நல்லா வெந்து வந்துருக்கும்.
நல்லா புளியோடு சேர்த்து வேக வைக்கும்போது தான் நமக்கு வந்து அந்த முருங்கைக்காயோட சத்தும் வந்து நல்லா கிடைக்கும்னு சொல்லுவாங்க. அதனால் முருங்கைக்காய் பார்த்திங்கன்னா நல்லா சூப்பராக வெந்துருச்சு. இப்போ நம்ம மிக்சி ஜாரில் அரைச்சி வச்சுருந்த மசாலா பேஸ்ட் இந்த அளவுக்கு பாருங்கள். இந்த மாதிரி மசாலா வந்து கொஞ்சம் நல்லா கிரேவி பார்த்துக்கு இருக்கட்டும். ரொம்ப வந்து தண்ணியாக நம்ம வந்து சேர்த்துக்க வேண்டாம். இப்போ கொஞ்சமாக நம்ம மிக்சி ஜாரை கழுவி ஊற்றின தண்ணி மட்டும்தாங்க, அதை மட்டும் சேர்த்து நல்லா கொதிக்க விட்டுருக்கேன். ஒரு டென் மினிட்ஸ் நல்லா மூடி போட்டு கொதிக்க விட்டுருங்க. நல்லா கொதிச்சதுக்கப்புறமா நான் மேலே கொஞ்சம் லைட்டாக நல்லெண்ணெய் விட்டுருக்கேன். நல்லா அதுக்கு பிறகு நல்லெண்ணெய் விட்ட பிறகு நல்லா கொஞ்சம் அடுப்பை சிம்மில் வச்சுருங்க. சூப்பராக பாருங்களேன், சூப்பராக தயாராகிட்டுருக்கு முருங்கைக்காய் தீயல் நமக்கு. நல்லா பாருங்கள், தக தக நல்லா கலர் வந்து சூப்பராக வந்து நமக்கு வந்து கிடச்சிருச்சு. இதில் வந்து நம்ம மிளகாத்தூள்லாம் நான் எதுவுமே ஆட் பண்ணல. ஏற்கனவே நம்ம வந்து மிளகா வற்றல் அதில் சேர்த்துருக்கோம் இல்லைங்களா, அதுவே தான் நம்ம வந்து போதுமானது தான். இதுவே உங்களுக்கு சூப்பராக வரும். இல்லை கலர் கொடுக்குற மிளகா வற்றலுங்கிறதுனால. அப்படி இல்லை அப்படின்னா நீங்கள் கொஞ்சம் மிளகாத்தூள் வேணால் ஆட் பண்ணிக்கோங்க. நம்ம நார்மலாக குழம்புக்கெலாம் யூஸ் பண்ணுவோம் பார்த்தீங்களா, அந்த குழம்பு மிளகா பொடி கூட நம்ம சேர்த்துக்கிறதுனா சேர்த்துக்கலாம். நான் வந்து இதில் எதுவும் சேர்க்கலைங்க. இப்போ பாருங்கள், நல்லா எண்ணெய் பிரிஞ்சு சூப்பராக வந்துருச்சு. நல்லா இறக்க போகிறதுக்கு முன்னாடி கொஞ்சமாக கருவேப்பிலை மட்டும் சேர்த்து லைட்டாக ரெண்டு பெரட்டி பெரட்டி எடுத்து எடுத்து தனியாக நம்ம வந்து பாத்திரத்தில் எடுத்து வச்சுக்கலாம். சூப்பராக இருக்குங்க. அப்படியே நீங்கள் சுட சுட இட்லி தோசையோட சப்பாத்தியோட முருங்கைக்காலாம் ரொம்ப பிடிச்சி சாப்பிட்றவங்களுக்கு இந்த கிரேவி வந்து ரொம்ப சூப்பராக பிடிக்கும். இந்த முருங்கைக்காய் தீயல் பாருங்கள். இதை எடுத்து நம்ம இட்லியோ தோசை சப்பாத்தி இல்லை ஒயிட் ரைஸோட நல்லா சுட சுட சாதத்தில் நல்லா அப்படியே போட்டு இந்த மசாலாவை பிரட்டி சாப்பிட்டீங்க அப்படின்னு சொன்னால் சூப்பரான ஒரு நமக்கு ஒரு ரெசிபிங்க அது. கண்டிப்பாக நீங்களும் வீட்டில் செஞ்சு பாருங்கள். டேஸ்ட் வந்து சூப்பராக இருக்கும். டேஸ்ட் வந்து எம்மியாக இருக்கும். ஸோ நம்ம பொருள்லாம் வறுத்து போட்டு அரைச்சிருக்கோம் பார்த்தீங்களா, அதோட வாசம்லாம் வறுக்கும் போது சூப்பராக இருக்கும். இது ச நமக்கு இந்த டிஷ் செஞ்ச பிறகுமே நல்லா வாசமாக இருக்குங்க. ஸோ அதனால் கண்டிப்பாக மறக்காமல் இந்த ரெசிபியை செஞ்சு பாருங்கள். இப்போ முருங்கைக்காய் நிறைய பார்த்திங்கன்னா மரத்துலேருந்து நமக்கு நிறைய பக்கத்து வீட்டிலேருந்துலாம் நிறைய முருங்கைக்காய்லாம் வரும். ஸோ இதெல்லாம் வேஸ்ட் பண்ணாமல் இது மாதிரி நீங்கள் செஞ்சு பாருங்கள். ஏற்கனவே முருங்கைக்காய் மங்களூர் ஸ்டைலில் வந்து முருங்கைக்காய் குழம்பு போட்டிருக்கேன். ஸோ அதையும் மறக்காமல் பாருங்கள். Shanthi illam channel நிறைய டிஃப்ரெண்ட் ரெசிபிஸ்லாம் இருக்குது, அதையும் மறக்காமல் பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Please subscribe Shanthi Illam channel. Next ஒரு நல்ல ரெசிபியோடு நான் வந்து உங்கள் மீட் பண்ணுறேன். Thanks for வாட்சிங். பாய்.